அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 8 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 14 டிசம்பர் 2024 சனிக்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்கும் போது ரிஷப ராசியில குரு பகவான் வக்ரநிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரநிலைமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சக ராசியில சூரியன் புதன், மகர ராசியில சுக்கிரன், கும்பராசியில சந்திரன் மற்றும் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 9/12 திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 7:37க்கு சந்திர பகவான் மீன ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 11/12/2024 புதன்கிழமை அன்னைக்கு காலையில 10:01க்கு மேஷ ராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 12:33க்கு சந்திர பகவான் ரிஷபராசிக்கு குரு பகவானுடன் இணைகிறார். தனது உச்ச நிலையை தொடங்குகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வாரத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிலைமையில இருந்தாலும் அவருடைய சாரபலம் ஸ்தானபலம் ரொம்பவே நமக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்.
தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கார், அவரை செவ்வாய் பார்த்துடுறாங்க, குரு பார்த்துடுறார். அதெல்லாம் ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய அனுகூலம். அப்போ ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் உங்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த காரியத்தை எப்படி பண்ணினா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸோடு நீங்கள் செயல்படுவீங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் பலமா இருக்கு. ராசியில குரு பகவான், ராசியை சூரியன் புதன் பார்ப்பது, 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது, 9ல ராசிநாதன் சுக்கிரன் அமர்ந்திருப்பதுன்னு சொல்லி திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது எல்லாமே நமக்கு ரொம்ப பரிபூரணமா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தொழில் ஸ்தானத்துல சந்திரன் மற்றும் சனி பகவானுடைய ஒரு கூட்டணி இந்த நேரத்துல நடக்குது. ஸோ தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து தைரியமா, தன்னம்பிக்கையா உங்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். தொழில் கூடத்துக்குன்னு சொல்லி புதுசாக உபகரணங்கள் வாங்குறது, அதாவது தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய தடைகள் விலகும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் பார்த்தோம்னா நமக்கு 6ஆம் இடத்துல சூரியன் புதன், 12ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல சுக்கிரன் அப்படின்னு சொல்லி அமைஞ்சிருக்கு. ஒரு வாக்கு கொடுக்கும்போது நம்மளால முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு முயற்சி எடுத்துட்டாலுமே ரொம்ப கவனமாக, எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். பதட்டம், படபடப்பு இதெல்லாம் இருக்கக்கூடாது. நிதானமாக, பொறுமையாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இல்லை வேலை செய்கிற இடம் ஆகட்டும், எதிலையுமே வார்த்தைகள்ல கவனமா இருங்க. நீங்க ஒன்று சொல்லவே மற்றவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நிறைய வாய்ப்புகள் வரும். தயவு செய்து வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சில நேரங்கள்ல அவசரம் படபடப்பு எல்லாம் கூடாது. நிதானமா பொறுமையா கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது உங்களுக்கு நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. தினசரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பு. கர்க்கடக ராசி அன்பர்களே, இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்கும். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ரொம்ப அற்புதமா இருக்குது. வீடு, பூமி, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் நல்லபடியா கிடைக்கப் பெறுவீர்கள். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செய்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசை உறுதிக்கிட்டு இருந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு நல்ல மாற்றத்தினை உங்களுக்கு கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில், புதிய தொழிலோ அல்லது புதிய உத்தியோகமோ இது சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி ராமர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஸோ 4ஆம் இடம் சூரியன் புதன், ஒரு அற்புதமான ஒரு ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே அவளுக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். புதுசாக லைசன்ஸ் வாங்குறதோ இல்லை கடன் உதவி சம்பந்தமான விஷயங்களோ, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் உண்டாகும். இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம தெளிவா எல்லாத்திலையும் முடிவெடுக்க முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மனதிற்கு நிறைவான, மனதிற்கு சந்தோஷமான பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி சரஸ்வதி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம், 6ஆம் இடத்துல சந்திரன் சனியினுடைய ஒரு சேர்க்கை. பல வகையிலும் நமக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும்னு நாம நம்பலாம். திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் அடையப் போகிறீர்கள். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு புகழ், கௌரவம் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் காணப்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தினசரி கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்க பெறுவீர்கள். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எல்லாரும் செவி சாய்ப்பார்கள்.
எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தொழில் சார்ந்து சரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். அதாவது தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார், அது மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் நடக்குங்க. தைரியமாக கோத்ரூ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நேரம் துளாராசிக்காரர்களுக்கு போயின்னு இருக்குன்னு சொல்லலாம். பழைய கஷ்டத்துக்கான அறுவடை எடுக்கக்கூடிய நேரம் போய்கிட்டு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த நலிந்த நிலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தினசரி சூரிய பகவானை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா திரிகோணமும் பலமா இருக்கு, கேந்திரமும் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. 9ஆம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன் இருக்கார், அவர் சுக்கிரன் பார்த்துடுறார். ராசியில சூரியன் புதன், அவரை குரு பார்த்துடுறார். 5ஆம் இடத்துல ராகு, அற்புதமான ஒரு நேரம். கோச்சார சந்திரன் இணையறார். திரிகோணம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீண்ட காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பல வகையிலும் மாற்றங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தினசரி ஆண்டாள் தாயாரை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் ரொம்ப வலிமையா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் இந்த நவம்பர் 15 நமக்கு சனி வக்ர நிவர்த்தி ஆனார் பாருங்க.
அதன் பிறகே ஓரளவு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். இனி வரக்கூடிய காலகட்டமும் நமக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தான் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோட சேர்த்து இன்னொரு ஒரு தொழில் உங்களுக்கு ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழல் உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும், காணப்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினரிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். தினசரி சனீஸ்வர வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். ராசியில யோகாதிபதி சுக்கிரன், 9ஆம் இடத்தை குரு பாத்துறார், ராசியை குரு பாத்துறார், செவ்வாய் பாத்துறார். என்னென்ன கஷ்டம்லாம் நம்ம வாழ்க்கையில முன்னாடி பட்டோமோ அதற்கான ஒரு விடிவு காலம் இனிமே நமக்கு கிடைக்க போகிறோம். ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நலிந்த நிலை விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நிலவும். தொழிலை க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இனிமே அதிலெல்லாம் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய சுப்பீரியருக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், இனிமே அதிலலாம் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். பொதுவாக இந்த நேரத்தை எடுத்தனோம்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தினசரி சாஸ்தா வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எடுத்துக்கிறோம். திரிகோணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ராசியில சந்திரன் மற்றும் சனியினுடைய ஒரு இணைவு. 9 குடையவர் 12, ஆனால் 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை.
ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், பதட்டம், படபடப்பு கூடாது. நிதானமா, பொறுமையா, கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. பல வகையிலும் எல்லா விஷயத்தையும் யோசனை பண்ணி பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அனைத்து விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கிடைக்கப் பெறுவீர்கள். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். எந்த விஷயத்தை எப்படி நாம செஞ்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்குங்கிற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான காரியங்கள் மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். உதாரணமா நீங்க வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு விசா எக்ஸ்டென்ஷன் ஆகணும்னா கண்டிப்பான முறையில் நடக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அனைத்து வகையிலும் ஒரு முன்னேற்ற பாதையினை நீங்கள் போவதற்கான ஒரு நல்ல நேரம் கனிந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கான புகழ், கௌரவம் அதிகரிக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். தினசரி விநாயகர் அகவல் சொல்லி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மீண்டும் நாம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.